Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் குழம்பு, செட்டிநாடு மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் நல்லா சூடு வந்த பிறகு அதில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் நல்லா சூடான பிறகு ஒரு பதினஞ்சு மிளகு எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்து மிளகுமே நல்லா சூடு வந்த பிறகு தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த தனியாவை ஆட் பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சம் பெரிய சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அதை நல்லா செவந்து வரணும், நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேங்க. நான் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன் அந்த குழம்புக்காக. அதில் ஒரு வெங்காயம் இதில் தாளிச்சிக்கலாம் போட்டு. ஒரு வெங்காயம் போட்டாச்சு. போட்டு நல்லா தாளிச்சிக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா செவந்து வரணும். வெங்காயம் நல்லா செவந்து வந்த பிறகு ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். பெரிய தக்காளி ரெண்டு, பெரிய வெங்காயம் ரெண்டு ரெண்டு வெட்டியிருந்தேன். ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் இதில் போட்டு வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா வதங்கி வர்றது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது நல்லா வதங்கிருச்சு, எடுத்தாச்சுங்க. ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடு வரணும். ஆயில் நல்லா சூடு வந்த பிறகு நம்ம பட்டை லவங்கம் எடுத்து வச்சுருக்கோங்க. பட்டை, லவங்கம், இலை மூணு எடுத்து வச்சுருக்கேன். அதை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா சூடு வரணும்.
சூடு வந்த பிறகு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேங்க. பச்சை மிளகாய் அதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க, ஒரு பெரிய வெங்காயம், அதையுமே அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விடலாம். நல்லா வெங்காயம் செவந்து வரணுங்க. செவந்து வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு அதையுமே நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா செவந்து வரணும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு தக்காளி ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேங்க, பெரிய தக்காளி, அதையுமே அதில் கலந்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கி வரணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் கல் உப்பு தான் போடுவேன். கல் உப்பு போடும்போது இந்த வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கி வரும். கல் உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். போட்டுட்டு அதையுமே நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கி வரணும். வதங்கி வர்றது வரைக்குமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெங்காயம் தக்காளி தனியா எல்லாத்தையுமே அதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் எடுத்துக்கலாம். இதை நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணுங்க. இதை அரைச்சிடலாம் பேஸ்ட்டு பதத்துக்கு. இப்போது வெங்காயம் தக்காளி தாளித்தது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது இதில் மட்டன் எடுத்து வச்சுருக்கேனுங்க. அந்த மட்டன் அதில் போட்டுக்கலாம். அரை கிலோ மட்டன் சேர்த்துருக்கேன். அரை கிலோ மட்டன் கழுவி வச்சுருக்கேன். அதை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா கிளறிட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டையும் இதுலேயே கலந்துக்கலாம்.
கலந்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் சில்லி பவுடர், மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் போட வேண்டாம், ஏன்னா இதில் தனியாக வதக்கி நம்ம அரைச்சிருக்கிறதுனால தனியாத்தூள் வேணாங்க. மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள், மட்டன் மசாலா போட்டுட்டு மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு அதையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மிளகாத்தூள் எண்ணெய் தெரிஞ்சு வரணுங்க. நல்லா தெரிஞ்சு வர்றது வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அப்படியே வச்சுருங்க. அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி கிள்ளி வச்சுருக்கேங்க. அந்த கொத்தமல்லியை அதில் தூவிக்கலாம். தூவிட்டு ஒரு கிளறு கிளறிடலாங்க. கிளறி விட்டுக்கோங்க. கிளறிட்டு இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு குக்கர் இப்போது விசில் விட்டுடலாம். மட்டனுன்றதுனால ஒரு ஆறு ஏழு விசில் விடணுங்க. அப்போ தான் நல்லா வேகும். விசில் வந்துருச்சுங்க. இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்து வந்திருக்கு கறி. இப்போ அதை கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, செட்டிநாடு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு சர்வ் பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஹோட்டல் கடைங்கள்லையும் இது மாதிரி தாங்க செய்கிறாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.